சாப்பிடல ராம்? வாவ்! ஸ்மார்ட், உங்க பேர் சொல்லுங்க. ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டீங்க. Finally got it. என்னாச்சு ராம்? சரவணன். ஓகே டாடி, எங்க போற டீ?
எஸ்கே ஃபுல் மீனிங் என்ன தெரியுமா?
ம்.
எஸ் ஃபார் சடை, கே ஃபார் குருவி. அவர் தலையில கூடு கட்டி வளர்றப்பா, பாத்துக்காங்க பாத்துக்கோங்க.
எஸ்கே கில்லிய மார்னிங் சாப்பிட்றேன். ஹாய் ஹரி. ஏன் நீங்க சாப்பிடல இன்னும்? ஆமா ஆமா, இப்ப மட்டும் என்ன ரொம்ப அழகா வருது, எல்லாம் தான் கலந்தா வருது. ஏன் தீனா போய் ஃபேக் ஐடியில வரப்போறியா? ஐயோ, பிரசன்னா யாரோ ஆக்டர் சர்ச் பண்றாராமே. எப்பா, எங்க சீனான்னு ஒரு தம்பி இருக்காருப்பா, அவருக்கு வாய்ப்பு கொடுங்கப்பா.
ஆமா, கீழே ராமுன்னு ஒருத்தர் இருக்காரு பாருங்க, அவருக்கு கொடுக்காதீங்க. வெறும் பொண்ணுங்களா தேடி போயிடுவாரு, அப்புறம் படம் நடிக்க முடியாது. கீழே இருக்கிறவர்,
பொண்ணு போட்டு அனுப்பணும் மாமாக்கு எதுக்கு?
கீழே இருக்கிற அந்த ராமுக்கு கொடுக்காதீங்க ஆப்ஷன். இங்க ஆப்ஷன் தான் நாங்க சொல்லுவோம், நீங்க அங்க ஆக்ஷனுக்கு எடுத்துன்னு போனீங்க எந்த பொண்ணும் இருக்காது அப்புறம். அங்க
எம்ஆர் என்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்றீங்க? எதை கேட்க வந்து மறந்துட்டேன், கொடுங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை மாமா நடிக்கலாம்.
பொய் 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 அண்ணே, அவர் சொல்றது எதையும் நம்பாதீங்க. ஏன்னா மியா குட்டி பூனை, புலி குட்டி தம்பி பூனை அவருக்கு.
பின்னாடி பாட்டாவே படிக்கிற காப்பிரைட் குடுத்துற.
ராம், இவ்வளவு நேரம் ஒரு ஒரு நீ போய் அந்த ஐடியில போய் பாரு, அந்த லைவ்ல போய் பாரு. ஒரு பாட்டே பாடிட்டேன். பாடினதுக்கு அப்புறம் சி ரொம்ப ஆர்வமா பயலுங்க வராங்க.
ம்.
என்னமோ பாடி இருக்காங்க, என்னடா பாட்டுன்னு வந்துட்டான்.
எந்த
அப்படிங்களா? வாட்ச் பண்றீங்களா? ஓகே. அந்த பாட்டை நான் கேட்டேன். என்ன பாட்டு கேட்டீங்க?
அதான் எஸ்கே கிடையாது இருப்பாரு.
எஸ்கே
எஸ் ஃபார் சடை, கே ஃபார் குருவி.
அந்த பாட்டை கேட்டீங்க? தங்கச்சி போட்டோ அனுப்புனேன். அப்படியா ராம், என்ன தங்கச்சி போட்டோ அது?
தெரியாத ஆப்பிரிக்காவில எல்லாம் அந்த காட்டுல வாழுங்க அது.
Hi Arokiyaraj, Amit hi, classic Saroja hi, welcome.
எந்த பாட்டு வேணா போடு.